எஃப்ஜேயை பொறுத்தளவு தம்பி வீட்டுக்குள்ள என்ன கிழிச்சாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. பார்வதி கேட்கிறாரு, நீங்க என்ன கிழிச்சிட்டீங்க வீட்டுக்குள்ள, அதாவது கமருதீன் நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சாரு தூங்குற தவிர என்ன பண்றாரு? ஹோஸ்டே வந்து பாத்தீங்கன்னா காரி துப்பி இருப்பாரு. பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பல டைம் நாய் குலைச்சிருக்கும். தூங்குறத தவிர வேற வேலையே கிடையாது தம்பிக்கு. அவர் பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை சொல்லிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அதுதான் காமிச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை தட்டி விடுங்க. அதாவது நீ எல்லாம் கேட்கலாமா, உனக்கெல்லாம் அந்த ரைட்ஸ் இருக்கா, உனக்கெல்லாம் அந்த அருகதை இருக்கா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. வீட்டுக்குள்ள பல டைம் தூங்கி வந்து பாத்தீங்கன்னா அடி வாங்கினது யாரு அப்படின்னு கேட்டா எல்லாருமே வந்து எஃப்ஜேவை தான் காட்டுவாங்க. நீ போய் நான் தூங்குன மூணு நாள் தூங்கல, நீங்க எல்லாம் என்ன கிழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாமா? அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவு டே அண்ட் நைட் வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்கை வந்து விளையாடணும். அதுக்கு வந்து கிடையாது. இவர் கொடுத்த ரோலை வந்து அப்படியே சூறப்புள்ளியா வந்து கிழிச்சிட்டாரா? இவர் வந்து அடுத்தவங்களை சொல்றாரு, நீங்க என்ன கிழிச்சிட்டீங்க, என்னைய சொல்றீங்க, நான்லாம் தூங்கல அப்படின்ற லெவல்ல அவர் பேசிட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த வாரம் வந்து செருப்படியோட பாத்தீங்கன்னா தலைவன் வந்து வெளியில போறதுக்கான வாய்ப்பு வந்து இருநூறு சதவீதம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஓட்டிங் அடிப்படையில பார்க்கும்போது சுத்தமா ஓட்டே இல்லை, யாருமே போடல போல இருக்கு. அன்அபிஷியலே இப்படி இருக்கு அப்படின்னா அபிஷியல்ல எல்லாம் வந்து தலைவனுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்ல சொல்லவே தோணல, அவ்வளவு கேவலமா தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது வீட்டுக்குள்ள அவரோட ரோல் என்ன? ஒரு வாரம் கேப்டன்சி பண்ணி அடுத்த வாரம் கேப்டனே நீ எல்லாம் தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வீக்கெண்ட்ல ஒரு நாள் ஃபுல்லா வந்து கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. நீ வந்து பார்வதியை வந்து சொல்லலாமா? இதெல்லாம் உன்னை கண்ணாடியை பார்த்து நீ முதல்ல கேட்டுக்க தம்பி அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அவரோட ரோல் முதல்ல என்ன? இப்ப ஆதிரை வேற உள்ள வந்துட்டாங்க, பக்கு பக்குன்னு உள்ள இருக்கு. ஆல்மோஸ்ட் வியானா கூட சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா வியானா வந்து வெளியில போக வைக்கிற மாதிரி ஆக்கிட்டாப்ல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தலைவன் வந்து எட்ஜில் தான் இருக்காப்ல. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ப்ரோமோல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த ப்ரோமோ நீங்க தான் பாத்திருப்பீங்க, நான் தூங்கவே இல்லை அப்படின்ற லெவல்ல வந்து அவர் பேசிட்டு இருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எஃப்ஜே வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் போகும்போது உங்க அக்காவையும் கூட கூப்பிட்டு போகலாம். கனி அக்காவும் வந்து ஒன்றும் பண்ணவே இல்லை. இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா பார்வதியை எப்படியாச்சும் பழி வாங்கணும், அவங்கள எப்படியாச்சும் ட்ரிகர் பண்ணணும், அப்பதான் கண்டென்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தெல்லாம் பிக் பாஸ் லிட்ரலி காரி காரி துப்பிக்கிட்டு இருந்தார். இந்த சீசன் வரலாற்றுலேயே கிடையவே கிடையாது இப்படி பிக் பாஸ் வந்து அக்ரெசிவ் ஆகி காரி துப்பி நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அப்படி ஒரு காரி துப்பிக்கிட்டு இருந்தாரு. அப்படி இருந்துமே எங்களுக்கு வந்து புத்தியே வரமாட்டேங்குது. இந்த டாஸ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா அவர் கொடுத்துருக்காரு, ஒரு விதமா கிடையாது. அந்த கேரக்டர் எல்லாருக்கும் இது பண்றதா தனியா ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸோ அப்படி ஒரு டாஸ்க் இருக்கும். இந்த நகை டாஸ்க் வந்து அது ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டு டாஸ்கே வந்து பாத்தீங்கன்னா கலந்து புதுவிதமா யோசிச்சு அவர் சொல்ற மாதிரி சோறு தண்ணி இல்லாம நான் இங்க வந்து உங்களுக்காக உட்காந்துருக்கேன்டா, ஏன்டா இப்படி பண்றீங்க, உங்க நீங்க எல்லாம் ஒரு நடிகர் தானாடான்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டு இருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்வதியையும் கமருதீனையும் ஒரு அகைன்ஸ்டா அப்படி பேசிட்டு இருக்காரு, தூங்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.